அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காலநிலை மாற்றம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. இலங்கையின் உத்தியோகபூர்வ சொத்து கையிருப்பு அதிகரிப்பு, இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள தகவல். சுகாதார ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயது நீடிப்பு, அமைச்சர் வெளியிட்டுள்ள புதிய தகவல். பரீட்சை நிலையங்களுக்கு செல்லும் மாணவர்களுக்கு விசேட அறிவிப்பு. தொடரும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு, நெருக்கடிக்குள்ளான 2 லட்சம் மாணவர்கள். மின் கட்டணத்தை மேலும் 20% குறைப்பதற்கு பரிந்துரை. நான் ஜனாதிபதியானவுடன் தமிழர்களுக்கு தீர்வு, சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. கைகால்கள் கட்டப்பட்ட நிலையில் பெண் கொலை நடந்தது என்ன? முன்னாள் இராணுவ உத்தியோகத்தர் கடத்தப்பட்டு படுகொலை. உருளைக்கிழங்கு பயன்படுத்துவது தொடர்பில் இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை கடும் அவதானம் செலுத்த வேண்டிய நிலைக்கு அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, மத்திய, கிழக்கு மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் மொனராகலை மாவட்டங்களின் சில இடங்களிலும் வெப்பச்சுட்டன், அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பம் அதிக கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டல திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதேவேளை மேலும் மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் சில இடங்களிலும் இவ்வாறு வெப்பநிலை உயர்மட்டத்தில் இருக்கும் என அந்த திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. போதுமான அளவு நீரை அருந்துதல், நிழலான பகுதிகளில் முடிந்தளவு ஓய்வெடுத்தல், கடுமையான வெளிப்புற செயற்பாடுகளை கட்டுப்படுத்துதல் போன்ற சுகாதார ஆலோசனைகளை தவறாது பின்பற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் கடந்த ஏப்ரல் மாதத்தில் 9.6% அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த அதிகரிப்பு 5.43 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக மத்திய வங்கி மேலும் குறிப்பிட்டுள்ளது. நீடித்து நிலைத்திருக்கும் உறுதிப்பாடு என்ற துணைப்பொருளில் இலங்கை மத்திய வங்கியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2024 மார்ச் மாதம் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் 4.96 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியிருந்தது. இதேவேளை நிதி பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் சீனா வழங்கிய 1.4 பில்லியன் டாலர்களும் இதில் உள்ளடங்குவதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. தாதியர்கள் உட்பட குறிப்பிட்ட சில சுகாதார சேவைகளின் ஓய்வு பெறும் வயதை 61ஆக நீடிக்குமாறு கோரி அமைச்சரவையில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொடவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இன்று சுகாதார அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு புதிதாக சுமார் 3000 தாதியர்களை இணைத்துக் கொள்ள உள்ளதாக தெரிவித்த அமைச்சர் அதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டு நேர்முக பரீட்சை நிறைவடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி அவர்களை தாதியர் சேவைக்கு விரைவில் நியமிக்க முடியும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை தாதியர் சேவையில் தற்போது 45,000 பேர் உள்ளதாகவும் சுமார் 1000 வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அமைச்சர் ரமேஷ் பத்திரன சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் வெப்பமான காலநிலை நிலவுவதால் நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் உஷ்ண அலர்ச்சி ஏற்படும் அபாயம் உள்ளதாக கொழும்பு ரிச்வே ஆர்யா சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இதனால் மாணவர்களுக்கு பரீட்சைக்கு முகம் கொடுக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் அதனை தவிர்க்க நீர் உள்ளிட்ட இயற்கை பானங்களை பயன்படுத்துவது மிகவும் அவசியமானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்வறைக்கு செல்லும் போது மாணவர்கள் தண்ணீர் போத்தலை எடுத்துச் செல்வது கட்டாயமாகும். தேர்வு எழுதும் போது தண்ணீர் அருந்துவதும் அவசியமாகும். தண்ணீர் அருந்துவதற்கு எடுக்கும் சில நிமிடங்களை வீணடிப்பதாக நினைக்கலாம். ஆனால் அதைவிட தேர்வு காலம் முழுவதும் ஆரோக்கியமாக தேர்வு எதிர்கொள்ளும் திறனை பேண வேண்டும். மேலும் இந்த நாட்களில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இளநீர், சூப், கஞ்சி, பழச்சாறு போன்றவற்றை அருந்த வேண்டும். நீரிழப்பு மற்றும் வெப்ப அதிர்ச்சியிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். செயற்கை இனிப்பு பானங்கள் அல்லது பிற செயற்கை பானங்களை பயன்படுத்துவதால் நீர்ச்சத்து மேலும் குறையும். எனவே இயற்கை திரவங்களை தவிர்த்து செயற்கை திரவங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும் வைத்தியர் அறிவுறுத்தியுள்ளார். நாட்டிலுள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் சம்பளம் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து தொடர் பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்றும் தொடரவுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் கீழ் இயங்கும் 17 அரசு பல்கலைக்கழகங்கள் மற்றும் 17 உயர்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் கல்விசாரா ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தால் சீர்குலைந்துள்ளது. இதனால் இலங்கை பல்கலைக்கழகத்தில் உள்ளக மற்றும் வெளிவாரியாக கல்வி கற்கும் சுமார் 2 லட்சம் மாணவர்கள் கடும் நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு கற்றல் செயற்பாடுகளும் பரீட்சைகளும் பிற்போடப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை கல்வி அமைச்சர் அமைச்சரவையில் முன்மொழிவுகளை சமர்ப்பித்ததன் பின்னர் பரிந்துரைகளை வழங்குவதற்கு அமைச்சரவை உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபதலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மின் கட்டணத்தை மேலும் 20% குறைக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மின்சார சபையில் கடந்த 3 மாதங்களில் 8200 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளது. இந்த நிலையில் பொருளாதார நெருக்கடியை குறைப்பதற்காக துறைசார் மேற்பார்வைக்கான நாடாளுமன்ற குழுவானது மின் கட்டணத்தை மேலும் 20% குறைக்க பரிந்துரைத்துள்ளது. மேலும் மின்சார சபைக்கு கிடைத்த லாபத்தை கருத்தில் கொண்டு பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மற்றும் மின்சார சபை என்பன உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குழுவின் தலைவர் காமினி பலேபட தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மக்களின் பொருளாதார சிரமங்களை ஓரளவுக்கு குறைக்க முடியும் எனவும், கடந்த வருடம் மின்சார சபையின் திரட்சியான லாபம் 6000 கோடி ரூபாய் எனவும், 2024 ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய 2 மாதங்களில் பெறப்பட்ட 5100 கோடி ரூபாயையும் சேர்த்து 2024 மார்ச் 31ஆம் தேதி வரை 8200 கோடி ரூபாய் லாபமாக ஈட்டப்பட்டுள்ளதாக குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நான் ஜனாதிபதியாக வந்தவுடன் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்கியே தீர்வேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு அவர் வழங்கிய செவியில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக மக்களின் உரிமைகளுக்காக நான் என்றுமே குரல் கொடுத்து வருகின்றேன். நான் ஜனாதிபதியாக வந்தவுடன் அவர்களுக்கான உரிமைகளை, அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்கியே தீர்வேன். இன மத பேதமின்றி அனைத்து மக்களுக்காகவும் என் சேவை தொடரும் என்று சஜித் மேலும் தெரிவித்துள்ளார். வெலிகம பகுதியில் வீடொன்றில் பெண்ணொருவர் கைகால்கள் கட்டப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நேற்று திங்கட்கிழமை இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 78 வயதுடைய பெண்ணொருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். அத்தோடு உயிரிழந்த பெண்ணின் வீட்டுக்குள் இனந்தெரியாத சந்தேக நபர்கள் சிலர் புகுந்து வீட்டிலிருந்த பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. பின்னர் வீட்டில் வைத்து பெண்ணின் கைகால்கள் கட்டப்பட்ட நிலையில் இந்த பெண் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் அவருடைய சகோதரி மற்றும் கணவருடன் வசித்து வருவதுடன் இருவரும் வெளியில் சென்றபோதே மூதாட்டியின் கொலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மாத்தறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் கொலை சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறையில் முன்னாள் இராணுவ உத்தியோகத்தர் ஒருவர் கடத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெப்புவன போலீசார் தெரிவித்துள்ளனர். தெப்புவன பேகமோ பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 51 வயதான முன்னாள் இராணுவ சார்ஜென்ட் ஒருவரே இவ்வாறு அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். 2 பேரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி 8 லட்சம் ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு மோசடி செய்ததாக உயிரிழந்த இராணுவ உத்தியோகத்தர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் அடிப்படையில் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கொலையுடன் தொடர்புடைய ஒரு சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். மேலும் மோசடியில் சிக்கியதாக கூறப்படும் 2 பேரும் மற்றொருவரும் இணைந்து இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகள் மூலம் தெரியவந்துள்ளது. பச்சை கிழங்குகளில் அதிக நச்சுத்தன்மை உள்ளதால் அவற்றை வாங்குவதை தவிர்க்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். பச்சை உருளைக்கிழங்கு குழந்தைகளுக்கு நல்லது என்று நினைத்து தாய்மார்கள் பச்சை கிழங்குகளை தேடி பார்த்து வாங்குகின்றார்கள் என்பது தவறான கருத்து என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இது தொடர்பில் விளக்கமளித்த பொது சுகாதார பரிசோதகர் சந்துன் ரத்நாயக்கா, உருளைக்கிழங்கு முளைப்பதற்கு தயாராக இருப்பதாலோ அல்லது மண்ணில் இருப்பதாலோ அல்லது சேமிப்பின் போது சூரிய ஒளி படுவதனாலோ ஏற்படும் ரசாயன மாற்றத்தினால் உருளைக்கிழங்கு பச்சை நிறமாக மாறுவதாக அவர் தெரிவித்தார். உருளைக்கிழங்கு பச்சை நிறமாக மாறுவதற்கு முக்கிய காரணம் உருளைக்கிழங்கை சேதப்படுத்தும் பூச்சிகள் மற்றும் நோய்களுக்கு எதிராக அங்கு சுரக்கப்படும் இயற்கை ரசாயனங்கள், கிளைகோலைட் போன்றவற்றின் உற்பத்தி அதிகரிப்பே. இந்த பச்சை உருளைக்கிழங்கு மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது. கடை உரிமையாளர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். கடை உரிமையாளர்கள் 10 கிலோ உருளைக்கிழங்கை ஒரு பையாக வாங்குகின்றார்கள். அவர்களால் அந்த பைகளிலிருந்து அதனை தெரிவு செய்து எடுக்க முடியாது. மக்கள் ஒரு பை உருளைக்கிழங்கை வாங்கும்போது அதன் அளவு சுமார் 700 முதல் 1000 கிராம் ஆகும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். எனவே அத்தகைய உருளைக்கிழங்கு இருந்தால் அதனை உடனடியாக அகற்றிவிடுங்கள். நுகர்வோர் பச்சை உருளைக்கிழங்கு வாங்குவதை தவிர்க்க வேண்டும் எனவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.